வருகின்ற 7ஆம் தேதி சம்பா சஷ்டி நன்னாள். இது கந்த சஷ்டிக்கு நிகரான பலனை தரவல்லது என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. அப்படிப்பட்ட வருகின்ற 7ஆம் தேதிக்குள்ளாக கார்த்திகை மாதமே முருகப்பெருமானுக்கு உகந்ததான மாதம். இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு நாளோ அல்லது இந்த சம்பா சஷ்டி தினத்திலோ ஒரு முறையாவது இந்த 4 வரி பதிகத்தை கூறிவிடுங்கள். தீராத கடன் சுமை அனைத்தும் தீர கந்த பெருமான் அருள் புரிவான். ஒருவருடைய வாழ்க்கையில் பணக்கஷ்டம் வருவதற்கும் கடன் சுமை உண்டாவதற்கும் நிறைய காரணங்கள் இருக்கும். ஆனால் அதற்கு முக்கியமான ஒரு காரணம் செவ்வாய் பகவான் தான். சில பேருக்கு செவ்வாய் திசை நடக்கும் பொழுது தன்னிடம் இருந்த செல்வங்களை எல்லாம் இழந்து இருப்பார்கள், கொடிகட்டி பறந்து இருப்பார்கள் வியாபாரத்தில். ஆனால் செவ்வாய் திசை நடக்கும் அந்த 7 வருடத்தில் கையில் இருக்கும் அத்தனை பணத்தையும், கஷ்டப்பட்டு சேர்த்த அத்தனை பணத்தையும் கோட்டை விட்டு கடனாளியாக நிற்பார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு ஏதோ நேரம் காலம் சரியில்லாத காரணத்தால் கையில் இருக்கும் பணத்தை எல்லாம் இழக்கக்கூடிய சூழ்நிலையும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகி இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, செவ்வாய் பகவானை நினைத்து அந்த முருகப்பெருமானை வேண்டி இந்த எளிய 4 வரி பதிகத்தை இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு முறையாவது கூறிவிடுங்கள். இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகளை அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். அது என்ன மந்திரம் என்பதை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரமானது கந்தர் அனுபூதியிலிருந்து எடுக்கப்பட்ட பாடல். எம்பெருமான் முருகனை நம்பிக்கையோடு நினைத்து மனமுருகி இந்த பாடலை படித்து வந்தார் ஜாதக கட்டத்தில் செவ்வாயால் வரும் கஷ்டங்கள் உங்களுக்கு குறைக்கப்படும். இப்ப அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடபோகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. எல்லோராலும் படிக்கும்படி இருக்கக்கூடிய தமிழில் கொடுக்கப்பட்டிருக்கும் பாடல் வரிகள் தான் இவை. சுலபமாக இதை நீங்கள் படித்து விடலாம். கடன் சுமையிலிருந்து சிக்கியிருந்தால் தினமும் காலையில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு முருகா நீதான் துணை, நீதான் என் கடன் சுமையை குறைக்க வேண்டும், என் கடனை உன் பாதத்தில் இறக்கி வைத்து விட்டேன் என்று முழுமையாக முருகனை சரணாகதி அடைந்து இந்த மந்திரத்தை கூற ஆரம்பியுங்கள். இது கார்த்திகை மாதம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் ஆரம்பியுங்கள். இந்த மந்திரத்தை தினமும் சொல்ல முடியாதவர்கள் ஏதாவது ஒரு நாளில் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமான் முன் அமர்ந்து, முருகன் வேல் முன்பு அமர்ந்து சொன்னாலும் தவறு ஒன்றும் கிடையாது. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல கடன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கடனை அடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு சொல்லுவான். நம்பிக்கை உள்ள முருக பக்தர்களுக்கு இந்த பதிவு. சில பேர் எல்லாம் வாழ்ந்து கெட்டவர்களாக இருப்பார்கள். பிறவியிலிருந்தே ஏழையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நன்றாக வாழ்ந்து கெட்டு பணமில்லாமல் வாழ்பவர்களுடைய நிலைமை இந்த பூலோகத்தில் ரொம்ப ரொம்ப கடினமானது. நீங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து கெட்டவர்கள், இழந்த செல்வத்தை மீண்டும் மீட்டு தர வேண்டும் இறைவா என்று வணங்கியும் இந்த பாடலை படிக்கலாம். இந்த பாடலை ஒரு நாளைக்கு 6 முறை பாடுவது சிறப்பான பலனை தரும் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வார் என்ற தகவலோடு கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர், மகாபெரிவா போற்றி.